ஹாய், ஹலோ, அனைவருக்கும் மாலை வணக்கம். Good evening guys. Good evening guys. எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ஆடியோ கிளியராக இருக்குங்களா? ஆடியோ கிளியராக இருக்குன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈவினிங்கே போட வேண்டிய வீடியோ கொஞ்சம் ஒர்க் இருந்ததால் வந்து தள்ளி போயிடுச்சு. Okay, super super, thank you guys. Audio கிளியராக இருக்குது, சூப்பர். அப்படியே வீடியோக்குள்ள வரவங்க ஒரு லைக்கையும் வந்து போட்டுக்கோங்க. ஓகே கைஸ், ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட அந்த சிறப்பு திட்டங்கள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி மருத்துவம் எனும் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. மக்களை தேடி மருத்துவம் வந்து எந்த ஆண்டு தொடங்கப்படுதுங்க? சூப்பர், 2021. 2021 தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற திட்டம் வந்து தொடங்கப்படுது. சூப்பர்.
மகிழ் கணிதம். மகிழ் கணிதம் எனும் திட்டம் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு உரியதுங்க? மகிழ் கணிதம் எனும் திட்டம் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு உரியது? 6 முதல் 8ஆம் வகுப்பு. சூப்பருங்க. 6 முதல் 8ஆம் வகுப்பு அடிப்படையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த கணினி மேல ஒரு ஆர்வத்தை உருவாக்கணும். கணினி வந்து பார்த்தீங்கன்னா, சாரி கணினின்னு சொல்லக்கூடாது, கணிதம், கணிதம் மேல வந்து ஒரு ஆர்வத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஒரு எளிய செயல்பாடு மூலமா கணிதத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம் தான் ஒரு இது வந்து மகிழ் கணிதம் அப்படின்ற அந்த இயக்கங்க. ஓகேங்களா? மகிழ் கணிதம். மகிழ் கணிதம் அரசியலமைப்பின் எந்த விதியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது? மகிழ் கணிதம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்போட எந்த விதியின் அடிப்படையில் உருவாக்கியிருக்காங்க? விதி 41. விதி 41 அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மகிழ் கணிதம் அப்படின்றது வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? 41, விதி 41. தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ்நாட்டில் மாநில மகளிர் ஆணையம் வந்து எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? சூப்பர். 1993. 1993ல தான் வந்து தொடங்கப்பட்டதுங்க. சூப்பர். நான் முதல்வன். நான் முதல்வன் எனும் திட்டம் எந்த வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு உரியது? நான் முதல்வன் அப்படின்ற திட்டம் வந்து எந்த வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு உரியதுங்க?
நான் முதல்வன் சூப்பர். மார்ச் 2022, மார்ச் 2022ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் முதல்வன் அப்படின்ற அந்த திட்டங்க. ஓகேங்களா? ஸோ இது மூலமா அவங்க என்ன பண்ண முடியும்? ஸோ உயர்கல்வியை வந்து அவங்க வந்து எப்படி போகலாம், எப்படிலாம் வந்து திறன் மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்ன பண்ண முடியும், இது பண்ணலாம். இப்போ வந்து இங்கிலீஷ் எப்படி சரளமா பேசுறது, அப்படிலாம் வந்து எப்படி எழுதுறது, ஒரு இன்டர்வியூக்கு வந்து எப்படி நம்ம தயாராகிறது, ஒரு கோடிங் எப்படி கத்துக்கலாம், இல்லை ரொபாட்டிக்ஸ் இப்போ இந்த சிஐல வந்து ஏஐல வந்துருக்கீங்களா, ஏஐ பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி தகவலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் முதல்வன் திட்டத்துல வந்து உருவாக்கியிருப்பாங்க. இதற்கு வெப்சைட் தனியாக உருவாக்கியிருப்பாங்க. naanmudhalvan.tnschools.government.in அப்படின்ற வெப்சைட்டை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நான் முதல்வன் மார்ச் 2022 9ல இருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு உரியது தாங்க இது. ஓகேங்களா? சூப்பர். ஓகே, அடுத்த கொஸ்டின். சர்வதேச பர்னிச்சர் பூங்கா, சர்வதேச பர்னிச்சர் பூங்கா எங்கு அமைக்கப்பட உள்ளது? சர்வதேச பர்னிச்சர் பூங்கா அமைக்கிறதுக்கு வந்து எங்க அடிக்கல் நாட்டுவாங்க? தூத்துக்குடி. சூப்பருங்க. தூத்துக்குடியில வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. மார்ச் 7, 2022, மார்ச் 7, 2022ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வதேச பர்னிச்சர் பூங்கா தூத்துக்குடியில வந்து அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 1150 ஏக்கர் பரப்பளவு வந்து இது உருவாக்கப்பட போகுது. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம். மூவலூர் ராமாமிர்தம் திருமண உதவித்தொகை தற்போது எவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது? மூவலூர் ராமாமிர்தம். ஸோ 1989ல கலைஞர் கருணாநிதி தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? மூவலூர் ராமாமிர்தம். ஸோ முதல்ல 5000 கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதுல மாற்றம் கொண்டு வந்திருப்பாங்க. 4 கிராம் தங்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 2016ல நம்ம 8 கிராம் தங்கமா வந்து மாத்திருப்பாங்க.
ஆமா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம். ஓகேங்களா? ஸோ புதுமை பெண் அப்படின்னு சொல்லலாம். உயர்கல்வி திட்டம் அப்படின்னு தான் கொண்டு வந்துருக்காங்க. புதுமை பெண் தான். ஓகேங்களா? என்ன பண்றாங்க, அவங்களோட அக்கௌண்ட்ல 1000 ருபீஸ் வந்து என்ன பண்ணிடுறாங்க, சென்ட் பண்ணிடுறாங்க. அது மூலமா வந்து என்ன காரணம் அப்படின்னா இடைநிற்றலை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ இடைநிற்றலை முழுசா வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, இந்த இது வந்து திட்டம் வந்து மாத்திருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர். இது வந்து 2022 தான். சூப்பர். கழுவெளி ஈரநில பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? கழுவெளி ஈரநில பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? சூப்பர். விழுப்புரம். விழுப்புரம் மரக்காணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஈரநிலை பறவைகள் சரணாலயம் தாங்க இது. ஓகேங்களா? தமிழ்நாட்டோட 16வது பறவைகள் சரணாலயமா இதை என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட 16வது பறவைகள் சரணாலயமா வந்து இது அறிவிக்கப்பட்டிருக்கு. வள்ளலார் பல்லுயிர் காப்பகம், வள்ளலார் பல்லுயிர் காப்பகம் எனும் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? இதுவும் 2022 தாங்க. ஸோ ஏப்ரல் 2022 தான் வந்து இதையும் அறிவிச்சிருப்பாங்க, வள்ளலார் பல்லுயிர் காப்பகம் அப்படின்றது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல்லுயிர் காப்பகத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துல மாடு ஆடுகள்லாம் வந்து நிறைய சாலைகள்ல சுற்றியதுனால அதுக்குள்ள ஒரு கோர்வையா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? மாநில கல்விக் கொள்கை குழு, மாநில கல்விக் கொள்கை குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது? ஸோ மாநில கல்விக் கொள்கையை பத்தி ஆராயத்துக்காக யார் தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டது? சூப்பர். ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன். ஓய்வு பெற்ற நீதிபதியான முருகேசன் அப்படி அவரோட தலைமையில் தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன்.
முருகேசன். சூப்பருங்க. மஞ்சப்பை இயக்கம். மஞ்சப்பை இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? மஞ்சப்பை இயக்கம் இது மே 2022ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மே 2022ல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சப்பை இயக்கம் 22ல மஞ்சப்பை இயக்கம் வந்து மு க ஸ்டாலின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாருங்க. ஓகேங்களா? இது ஏற்கனவே இருந்ததுதான், மறுபடியும் என்ன பண்ணியிருப்பாரு, மஞ்சப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொண்டு வந்திருப்பாரு 22ல. தமிழக அரசின் காலை உணவு திட்டம் ரொம்ப முக்கியங்க. இந்த கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. தமிழக அரசின் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சூலை. சூப்பருங்க. செப்டம்பர் 15, 2022ல தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நெல்பேட்டை அப்படின்ற இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. Very good. புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டமானது எந்த வகுப்பு முதல் எந்த வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு உரியது? புதுமை பெண் திட்டம். சூப்பருங்க. 5ஆம் வகுப்புக்கு மேல், அதாவது 6ல இருந்து 12 வரையுமே சொல்லலாம். 5ஆம் வகுப்புக்கு மேல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிப்பாங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்தா போல இந்த மூவலூர் ராமாமிர்தம் திருமண உதவி திட்டம் தான் வந்து இப்படி மாற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சூப்பர். எஸ், தமிழ் மீடியத்துல பயின்றிருக்கணும். வெரி குட் தலைவா, சூப்பர். எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும் எனும் திட்டத்தில், எண்ணும் எழுத்தும் எனும் திட்டத்தில் எத்தனை பிரிவுகளில் பயிற்சி அளிக்கப்படுகிறது? எண்ணும் எழுத்தும் அப்படின்ற திட்டம் வந்து எத்தனை இதுல வந்து பயிற்சி அளிக்கிறாங்க? ஸோ இப்போ இதெல்லாம் 2022 தான், ஓகே தான். எத்தனை முறைகள் வந்து பயிற்சி அளிக்கிறாங்க? மூணுங்க. அரும்பு மொட்டு மலர், அரும்பு மொட்டு மலர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகை இதை பயிற்சி அளிக்கிறாங்க. அரும்பு மொட்டு மலர். காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டமானது எந்த தொடக்க பள்ளியில் செப்டம்பர் 15, 2022 அன்று தொடங்கப்பட்டது? காலை உணவு திட்டம் எந்த தொடக்க பள்ளியில்? சூப்பர். மதுரையில ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி. மதுரையில ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. வெரி குட்ங்க. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்களுக்காக வந்து உருவாக்கியிருப்பாங்க. சூப்பர். இல்லம் தேடி கல்வி. இல்லம் தேடி கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு. இல்லம் தேடி கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு. சூப்பர், 2021. ஓகேங்க. இல்லம் தேடி கல்வியின் 2 லட்சமாவது மையமானது எங்கு தொடங்கப்பட்டது? இல்லம் தேடி கல்வியின் 2 லட்சமாவது மையமானது எங்கு தொடங்கப்பட்டது?
திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில கீழ்பெண்ணாத்தூர் பக்கத்துல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? திருவண்ணாமலைங்க, திருவண்ணாமலையில தான் வந்து 2 லட்சமாவது மையம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையின் கீழ், தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் கனவு ஆசிரியர் மாத இதழாக, கனவு ஆசிரியர் வந்து மாத இதழாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு வந்து கொடுக்கப்படுதுங்க. அப்ப அதே போல வந்து பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மாதம் இருமுறை வரக்கூடிய இதழின் பெயர் யாது? ரொம்ப முக்கியங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ 4ல இருந்து 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்கூல்ல வந்து ஒரு இதழை கொடுக்குறாங்க, அந்த இதழோட பெயர் என்னங்க? எஸ், ஊஞ்சல் வருதுங்க. ஓகேங்களா? 4 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நெட்வொர்க் கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு, நெட்வொர்க் கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு கைஸ், நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கு. மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்றது வந்து 2 முறை வரும். இதே 6 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு, 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டேஷ் அப்படின்ற இதழ் வந்து கொடுக்குறாங்க. எந்த இதழ் கொடுக்குறாங்க? இல்ல நெட்வொர்க் ரொம்ப இஷ்யூவா இருக்கு தலைவா. சூப்பர். தேன் சிட்டு 6ல இருந்து 9 வரை தேன் சிட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. Very good. வானவில் மன்றம், வானவில் மன்றமானது எந்த பள்ளியில் தொடங்கப்பட்டது? வானவில் மன்றம் வந்து எங்க தொடங்குனாங்க? வானவில் மன்றம் எந்த பள்ளியில் தொடங்கப்பட்டது? சரி ஐயா, சரி ஐயா, ஓகே. திருச்சியில பாப்பாக்குறிச்சி அரசு ஆதி திராவிடர் பள்ளி, பாப்பாக்குறிச்சி அரசு ஆதி திராவிடர் பள்ளியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க திருச்சியில பாப்பா.
திருச்சி பாப்பாக்குறிச்சி கேக்குதுங்களா? அடுத்து நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன், நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் எனும் திட்டத்தில் தூதுவராக அறிவிக்கப்பட்டவர் யார்? நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன், அதாவது முன்னாள் மாணவர்களை வந்து ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு அது பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கு தூதுவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Yes, Viswanathan Anand. Chess player Viswanathan Anand தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. சூப்பருங்க. மனநல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கப்பட்ட இந்த உதவி எண்ணை தொடர்பு கொண்டு நம்மளால என்ன பண்ணலாம், ஆலோசனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர்பு எண்ணை வந்து கொடுத்திருப்பாங்க தமிழக அரசு. அந்த தொடர்பு எண்ணோட பேர் என்னங்க? சூப்பர், 14416, 14416 அப்படின்றது தாங்க. ஓகேங்களா? Very good. அவள் திட்டம், அவள் திட்டம் அப்படின்னு, அதாவது பெண்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக அவள் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? எப்படி பிங்க் நிற பேருந்துகளை வந்து உருவாக்குனாங்களோ இலவச பேருந்துகளை, அதே போல அவள் திட்டம் AVAL அப்படின்ற ஒரு திட்டம் உருவாக்கி இருப்பாங்க. அந்த AVAL என்பதன் விரிவாக்கம் யாது? கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. AVAL என்பதன் விரிவாக்கம் யாது?
AVAL, avoiding violence. AV, avoiding violence through awareness and learning. So முதல்ல ஏனா அவாய்டிங், அவாய்டிங்னா ஏ, அடுத்து வினா வந்து வயலன்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவேர்னஸ் அண்ட் லேர்னிங் அப்படின்றது தான் வந்து அதனோட விரிவாக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சூப்பர், 2023 செப்டம்பர் 15. 2023 செப்டம்பர் 15 அன்னைக்கு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12,000 கோடி இதுக்காக ஒதுக்கி இருப்பாங்க. ஸோ மாசம் 1000 ரூபாய் என்ன பண்றாங்க, இது வந்து பெண்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பெண்கள் கூடிய, அதாவது இந்த இலவச மகளிர் உரிமை தொகை பெறணும் அப்படின்னா எத்தனை வயது நிரம்பியவராக இருக்கணும்? இலவச மகளிர் உதவித்தொகை பெற எத்தனை வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும்? எஸ், 21 வயது. ஓகேங்களா? அதாவது செப்டம்பர் 15 2002க்கு முன்ன பிறந்தவங்களா இருக்கணும். 2002க்கு முன்ன பிறந்திருந்தாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே 21 வயசு முடிஞ்சிட்டு இருக்கும். அவங்க தான் அதில் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியுங்க. தென்னிந்தியாவிலேயே முதன்முறையாக திருநங்கைகளுக்கான ரோட்ராக்ட் கிளப் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? திருநங்கைகளுக்காக ஒரு கிளப் வந்து எந்த இடத்துல தொடங்கியிருக்காங்க? எஸ், தமிழ்நாட்டில் தான் கோயம்புத்தூர்ல வந்து தொடங்கியிருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு தேவையான பகுதிகளை படிக்கிறதுக்கு, அவங்க வந்து கூச்சம் இல்லாமல் வந்து எல்லா அவங்களுக்கான வேலைகளை செஞ்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, கோயம்புத்தூர்ல வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. கோயம்புத்தூர். நீலகிரி வரையாடு தினம் என்று அனுசரிக்கப்படும் என தமிழ்நாடு கூறியது. தமிழ்நாடு அரசு வந்து நீலகிரி வரையாடு தினம் வந்து என்னைக்கு அனுசரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க? சூப்பர், அக்டோபர் 7ங்க. நீலகிரி வரையாடு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அக்டோபர் 7 தான் வந்து நம்ம நீலகிரி வரையாடு தினமா கொண்டாடுறோம். ஸோ வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 அடிப்படையில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க.